Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் படித்து முடித்ததில் இருந்து இதுவரையிலும் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அல்லது நான் படிக்கவே இல்லைங்க, வேலைக்கு போகிற வயதாகுது, ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்கள் வேலையில் பிரச்சனை இருக்குதா? எங்கே வேலைக்கு போனாலும் அங்கே நீங்கள் நிராகரிக்கப்படுறீங்களா? ப்ரமோஷன் இன்னும் கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், இன்டர்வியூவில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? வேலைக்கான இன்டர்வியூவே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? வேலையில் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்கிறீங்களா? நிரந்தரமான வேலை செய்யணும்னு சொல்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லாமல் இருந்தால் கவனமாக கேளுங்க. பல வருஷமாக மக்களை கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த சங்கிலிகளை நான் இன்னைக்கு உடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்னோடு கூட சொல்லுகிறார். உங்களை அதிர்ச்சி அடைய செய்யக்கூடிய சாட்சிகளை நீங்கள் கமெண்ட் பண்ண போறீங்க. ஆமேன்னு சத்தமாக சொல்லுங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் மாறப்போகிறது. வேலையில் நிராகரிக்கப்படுறேன்னு சொல்கிறவர்களுக்கு நிராகரிப்புகளெல்லாம் மாறுகிறது. ப்ரமோஷன்ஸ் உண்டாகிறது. கவர்மெண்ட் ஜாப்ஸ் உண்டாகிறது. இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் ஆகி செலக்ட் ஆகிறீங்க. ஜாபுக்கான இன்டர்வியூஸ் கடந்து வருகிறது. வேலை இடமாற்றங்கள் உண்டாகிறது. பெர்மனன்ட் ஜாப் உண்டாகிறது. நாம் எல்லாரும் இப்பொழுது இணைந்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிறதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இப்பொழுது கட்டளையிடுகிறேன். நீர் இவர்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்த விரும்புகிறீர். ஆனால் அந்தகார உலகத்தின் கொம்புகள் இவர்களை நசுக்க முயற்சிக்கிறது. அருமை மகனுடைய மகளுடைய குடும்பத்தில் யாரும் உயர்வு பெறக்கூடாது, அவங்க பிரகாசிக்கவே கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த ஆவிகள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த இருளின் கொம்புகள் உங்களை அடித்து தள்ளி நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப ஏழ்மை நிலையில கஷ்டப்பட வைத்து கொண்டிருந்தாலும் நித்திய உடன்படிக்கையின் இரத்தம் இப்பொழுதே உங்களை விடுதலையாக்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே, அவருடைய இரத்தத்தினாலே, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே இப்பொழுதே நீங்கள் விடுதலை பெறுங்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்குட்படாமல் கிறிஸ்து உங்களுக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நீங்கள் நிலை கொண்டிருங்கள். இயேசுவின் நாமத்தினாலே அந்த அடிமைத்தனத்தின் நுகங்களை இப்பொழுது நான் உடைக்கிறேன்.
கிறிஸ்து உங்களுக்கு உண்டாக்கின அந்த பொருளாதார விடுதலையின் நிலைமையிலே, வேலை நிரந்தரத்தின் உறுதியின் நிலைமையிலே நிலை கொண்டிருப்பீர்களாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தாமதத்தின் ஆவிகளையும் உங்களுடைய பெயரை தேக்கமடையச் செய்யும்படி ஏதாவது பிசாசின் பலிபீடத்தில் வைத்திருந்தால், உனக்கு ஒருபோதும் வேலை கிடைக்காது என்ற சாபம் இருக்குமானால், உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக எழுதப்பட்ட தீய எழுத்துக்கள் இருந்தாலும் இயேசுவின் இரத்தத்தினால் அவை அழிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே உயர்வு பெறமாட்டாய் என்று சொல்லப்பட்ட சாத்தானுடைய ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே இப்பொழுது நான் கிழித்தெறிகிறேன். இயேசுவின் நாமத்தில் அவற்றை மாற்றுகிறேன். நீங்கள் உயர்வடைவீர்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், நீங்கள் நிலை பெறுவீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள், நீங்கள் செழிப்பீர்கள், நாளுக்கு நாள் பெருகுவீர்கள். கொலோசையரின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின்படி உங்களுக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் உங்களுக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவிலிராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் இயேசு ஆணியடித்திருக்கிறார். அவர் சிலுவையின் மேல் ஆணியடித்த அந்த வேலை இல்லை என்கிற, வேலையில் உயர்வு இல்லை என்கிற, டிரான்ஸ்ஃபர் இல்லை என்கிற, ஆசீர்வாதம் இல்லை என்கிற, வேலையில் உபத்திரவம் என்கிற, வேலை சார்ந்த எல்லா விஷயங்களிலும் காணப்படுகிற அந்த எதிரடையான கட்டளைகள், உங்களுக்கு விரோதமான அந்த கையெழுத்துக்கள் உங்களுக்கு நடுவிலிராதபடிக்கு அது சிலுவையின் மேல் ஆணியடிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் உயர்வடைகிறீர்கள், நீங்கள் பிரகாசிக்கிறீர்கள், நீங்கள் நிலை பெறுகிறீர்கள், நீங்கள் உயர்வடைகிறீர்கள், நீங்கள் பிரகாசிக்கிறீர்கள், நீங்கள் நிலை பெறுகிறீர்கள், நீங்கள் உயர்வடைகிறீர்கள். மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், நீங்கள் நிலை பெறுகிறீர்கள். உங்களுடைய சர்டிபிகேட்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய பில்லி சூனிய ஆவிகள் ஒவ்வொன்றும், உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரை விழுங்கியுள்ள சாத்தானின் வல்லமைகள் ஒவ்வொன்றும், நீங்கள் போகும் ஒவ்வொரு இன்டர்வியூவிலும் உங்களை பின்தொடர்ந்து வருகிற கண்காணிப்பு ஆவிகள் ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இப்பொழுது அழிக்கப்படுவதாக.
பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி ஒவ்வொரு அசுத்த உடன்படிக்கையின் மீதும், விக்கிரகங்களின் மீதும், எல்லா கட்டுக்கள் சங்கிலிகளின் மீதும் இப்பொழுது இறங்கி வருகிறது. அந்த கட்டுக்கள் எரிந்து போவதாக, அந்த கட்டுக்கள் எரிந்து போவதாக, அந்த வேலை இல்லை என்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிற அந்த கட்டுக்கள் எரிந்து போவதாக. நாகூமின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி, நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிறது என்ன என்று சொல்லி அசுத்த ஆவிகளை பார்த்து நான் கேட்கிறேன். அவர் சங்காரம் பண்ணுவார், அவர் சர்வசங்காரம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுக்கு விரோதமாக நீ செய்கிற எல்லா விதமான கிரியைகளின் நிமித்தம் அவர் சிலுவையிலே உன்னை சங்காரம் பண்ணியிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே இனி இந்த பிள்ளைகளை தொடுகிறதற்கு, வேலையில்லை என்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, வேலையில் பிரச்சனை என்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலங்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, ப்ரமோஷன் இல்லைங்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, இன்டர்வியூ வரமாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு, பெர்மனன்ட் ஜாப் இல்லைங்கிற சூழ்நிலையை உண்டாக்குகிறதற்கு பிசாசே உனக்கு அதிகாரமில்லை என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே இந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறிப்போ என்று சொல்லி உனக்கு நான் கட்டளை கொடுக்கிறேன். மீண்டும் வராதே என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். இப்போதே உங்கள் மேல் அற்புதமான கிருபையை அறிவிக்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்து யாராலும் மூட முடியாத கதவுகள் உனக்காக திறக்கப்படுகிறது. ஆமேன். இந்த நிமிடத்திலிருந்து யாராலும் மூட முடியாத கதவுகள் உனக்காக திறக்கப்படுகிறது. உங்களுடைய ரெஸ்யூமி மற்றும் விண்ணப்பம் சரியானவர்களின் கைகளில் கிடைக்கிறது. உங்களுடைய பெயர் உயர்ந்த இடங்களில் சொல்லப்படுகிறது. நீங்கள் அணுகுகிற அந்த ஆபீஸ் அல்லது கம்பெனி அது எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே உங்களுடைய பெயர் யார் அங்கே உயர் இடங்களில் இருக்கிறார்களோ, உயர் பதவியில் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ரெக்கமெண்ட் பண்ணப்படுகிறது. தேவன் உங்களை உங்கள் வேலையை தீர்மானிக்கிறவர்கள், உங்களுக்கு உதவி செய்கிறவர்களுடன் இப்பொழுது இணைக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டின்படி உன் கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கைக்கொண்டு தொடர்ந்து அவரை பின்பற்றி விசுவாசித்து தொடர்ந்து அவரிடத்தில் ஜெபித்து அவரை சார்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே இதோ திறந்த வாசலை கர்த்தர் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் வேலை சார்ந்த காரியங்களில், உன் வருமானம் சார்ந்த காரியங்களில், உன் கையின் பிரயாசம் சார்ந்த காரியங்களில் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை ஒருவனும் பூட்டமாட்டான். திறந்த வாசல், திறந்த வாசல், திறந்த வாசல் உண்டாகிறது. இப்போதே உங்க தலையில் கை வைத்துக் கொள்ளுங்கள். வேகத்தின் ஆவியானவர் இப்பொழுது உங்கள் மேல் இறங்குவாராக, உங்களுக்குள்ளிருந்து எழும்புவாராக. கிருபையின் ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவாராக, உங்களுக்குள் எழுந்தருளுவாராக. ஞானத்தின் ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவாராக, உங்களுக்குள் எழும்புவாராக. தெய்வீக இணைப்புக்கான அபிஷேகம் உங்கள் மேல் இப்பொழுது இறங்கி வருவதாக, உங்களுக்குள் எழும்புவதாக. வேலையில்லாத சாபத்தை இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இப்பொழுது நான் முறிக்கிறேன். இந்த மாதம் முடிவதற்கு முன்பதாக நீங்கள் சாட்சி சொல்லப் போகிறீர்கள். ஆமேன் என்று சொல்லுங்கள், அல்லேலூயா என்று சொல்லுங்கள். சத்தமிட்டு ஸ்தோத்தரியுங்கள், சத்தமிட்டு சொல்லுங்கள். இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக நான் கர்த்தருக்கு சாட்சி சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவில் நான் கமெண்ட் பண்ண போகிறேன் என்று சொல்லுங்கள். சங்கீதம் தொண்ணூறு பதினேழின் படி உங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் உங்கள் மேல் இருக்கிறது. உங்கள் கைகளின் கிரியையை உங்களிடத்தில் அவர் உறுதிப்படுத்துகிறார். ஆம், உங்கள் கைகளின் கிரியையை உங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளுகிறார். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டது. இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டது. இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டது. உங்கள் வேலையில் உள்ள பிரச்சனைகள், போராட்டங்கள், வேலை சம்பந்தமான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற transfer, promotion, government job, interviews இவையெல்லாம் உங்களுக்கு கிடைத்து விட்டது.
ஆமேன். இந்த ஜெபம் தேவைப்படும் குடும்பங்களுக்கு இந்த ஜெபத்தை பகிருங்கள். நாங்கள் உங்களுடன் இணைந்து ஜெபிக்கிறதுக்கு உங்களுடைய ஜெப குறிப்பை நீங்கள் கமெண்ட்ல பதிவிடுங்க. நாங்கள் அதில் இணைந்து உங்களுக்காக பிரார்த்திப்போம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் நாங்கள் தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் உங்களுடைய பெயர்களை நீங்கள் பதிவிடுங்கள். அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்களை நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களை அந்த மீட்டிங்க்கான லிங்க் அனுப்புவதற்கு உங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுவார்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புவதற்கான இரண்டு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கால்ஸ் அவங்களால் அட்டன் பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் தமிழில் டைப் பண்ணி அல்லது ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்புங்கள். தயவு செய்து நீங்கள் கால் பண்ண வேண்டாம், கால் அட்டன் பண்ணப்பட மாட்டாது. உங்களுடைய விசுவாச காணிக்கைகளை, எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் இதை செய்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன், செய்து முடித்து விட்டார் என்று விசுவாசிக்கிறேன் என்று விசுவாசத்தோடு கூட காணிக்கைகளை விதைக்க விரும்புகிறவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியதான யூபிஐ ஐடிக்கு நீங்கள் அனுப்பலாம், அல்லது ஸ்கேன் செய்தும் நீங்கள் அனுப்பலாம். பேங்க் அக்கவுண்ட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பேங்க் அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ஒரு டீ காசை விட குறைந்த செலவில் தான் உங்களுக்கு ஃபீஸ் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஆன்லைனில் தான் நடைபெறுகிறது. கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதற்கான விவரங்களை நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி கடைசி நாள். நீங்கள் ஊழியக்காரர்களுக்கோ மற்றவர்களுக்கோ உங்கள் ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஆயிரம் பேருக்கு ஜெபிக்கக்கூடியவர்களாக எழும்பத்தக்க விதத்தில் இந்த ஸ்கூல் ஆஃப் ப்ரேயரில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். எங்கும் கற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை நீங்கள் இந்த ஸ்கூல் ஆஃப் ப்ரேயரில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.